வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 26 September post market report பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே சூறாவளி அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு வரையுமே இந்த கன்சிக்யூட்டிவாக ஸ்ட்ரைட் செஷனாக 6th டேவாக வந்து சூறாவளி நின்ன இடத்துல இருந்து அப்படி சுழண்டு சுழண்டு அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனுடைய இம்பேக்டு ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஃப்ரைடேலேருந்து இந்த ஃப்ரைடே வரையும் ஆல்மோஸ்ட் 700 பாயிண்ட்ஸ் வந்து Nifty வந்து டவுன் ஆயிருக்குது. நியர்லி 3% டவுன் ஆயிருக்குது. அதாவது இந்த 7 மந்த்தில் இந்த மாதிரி 6th straight செஷனாக வந்து Market இறங்கினது இல்லை. ஓகேங்களா? ஒரு ஹெவி ஃபால் இந்த வீக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா H1B visa, அதுக்கப்புறமா வந்து எஸ்டர்டே டேரிஃபு, ஸோ கண்டினியூவாக நெகட்டிவ் நியூஸாகவே வந்துட்டு இருக்குது. யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் அமைதியாகவே இருக்க மாட்டாராட்டு இருக்குது. அவருடைய அட்ராசிட்டி இன்னமும் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. எஸ்டர்டே நிறைய டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாரு. அதனுடைய இம்பேக்ட் தான் நம்ம Market டில் பார்த்தோம். அதாவது யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து எவ்ரிடே ஹாட் நியூஸில் வரணும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு நியூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஹெட்லைனில் எவ்ரிடே அவருடைய ஃபோட்டோ, அவருடைய பேர் வரணும் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட் ஜோ பைடன் எவ்வளோ அமைதியாக இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போனார். ஆனால் இவர் அட்ராசிட்டி இருக்குது. இவருடைய அட்ராசிட்டிக்கு குளோபல் Market எப்படி போகுதா இல்லையோ, ஆனால் நம்ம Market நல்லாவே ரியாக்ஷன் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ Post Market Report ஃபர்தராக வந்து Nifty எப்படி இருக்க போகுது? அதாவது Nifty வந்து டெக்னிக்கலாக நல்லா இருந்துச்சு ப்ரீவியஸ் வீக்கு. இந்த நியூஸ் எல்லாம் வந்து வந்து அந்த டெக்னிக்கலை அப்படியே வந்து கொலாப்ஸ் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு ஹெவி ஃபால் வந்துருக்குது. இப்போ ஃபர்தராக எப்படி இருக்க போகுது? ஸோ எல்லாத்தையுமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், எஸ்டர்டே பொறுத்தவரையும் US market again selling pressure. அதாவது அது வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இறங்கிட்டு இருக்குது. நான் ப்ரீவியஸ் வீக்லேயே சொல்லியிருந்தேன். அதாவது என்ன சொல்லியிருந்தேன், இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ண போகிறாங்க. அது கட் பண்ணிட்டாங்கன்னா Market வந்து யூஎஸ் Market வந்து பீக் அவுட் ஆகிடும், அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் அங்கே வந்து நடந்துருக்குது. அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணதுலேருந்து வந்து Market வந்து டர்ன் ஆயிடுச்சு யூஎஸ் Market. லைக் எஸ்டர்டே வந்து டோ வந்து 0.38%, S&P 500 0.5%, Nasdaq index 0.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது.
யூஎஸ் Market க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் ட்ரம்ப் வந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாரு அப்படின்னா, ஃபார்மாவுக்கு 100% டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து கிச்சன் அண்ட் கேபினட்ஸுக்கு 50%, பாத்ரூம் வேனிட்டிஸ் அண்ட் அசோசியேட்டட் ப்ராடக்ட்டுக்கு 50%, அதுக்கடுத்து வந்து அப்ஹோல்ஸ்டர்டு ஃபர்னிச்சருக்கு 30%, ஹெவி ட்ரக்ஸுக்கு 25%. ஸோ எது எதுக்கு டேரிஃப் போட முடியுமோ எல்லாத்துக்கும் போட்டுட்டு இருக்கிறாரு. இன்னும் அடுத்ததாக வந்து அவர் இன்னும் என்ன எது எதுக்கு டேரிஃப் போடணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாத்ரூம் போகிறதுக்கு, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து புதுசாக வந்து ட்ரெஸ் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு டேரிஃப் பண்ணணும், ரோட்டில் வந்து ரொம்ப நேரம் நடந்தீங்கன்னா அதுக்கு வந்து டேரிஃப் போடணும் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அடுத்தடுத்து வரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ரொம்பவும் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து நம்ம Market தான் இம்பேக்ட் ஆகிருக்குது. அதுக்கடுத்தா வந்து என்ன சொல்லிக்கிறாரு, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 2%க்கு வரணும், இப்போ வந்து 4.25% இருக்குது, 2%க்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ரொம்ப காட்டமான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கிறாரு எஸ்டர்டே. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei nearly 1% down, Hang Seng index 1.5% and Shanghai index almost 0.9% வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருது. அதாவது அவர் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு குளோபல் Market எல்லாமே வந்து ரியாக்ஷன் கொடுத்துருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty யும் வந்து 70 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. 24,870 அரௌண்டில் ஓப்பன் ஆகிட்டு 24,650 இன்றைக்கி வந்திருக்கிற லோ நான் ஸ்டாப்பாக இறங்குது. இப்போ லாஸ்ட்டு தேர்ஸ்டே, அதாவது லாஸ்ட்டு தேர்ஸ்டேல ப்ரீவியஸ் வீக் தேர்ஸ்டே 25,450, இப்போ வந்து 24,650. ஸோ 750 பாயிண்ட்ஸ் வெர்டிக்கலாக இறங்கியிருக்குது Market. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து Nifty வந்து 236 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது, அதாவது 0.95%. ஆனால் எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் கதற கதற இறங்கி இருக்குது. மெயினாக வந்து mid and small cap almost 2%, 2.5% இன்றைக்கி வந்து டவுன் ஆயிருக்குது. எந்த ஸ்டாக்கு பார்த்தாலும் லோ பிரேக் ஆகிட்டு கண்டினியூவாக எல்லாமே 3%, 5%, 7%, 10% ஃபால். ஸோ ஒரு வெர்டிக்கல் செல்லிங் ப்ரெஷர். ஓகேங்களா? இன்னைக்கு Sensex 733 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது. இந்த வீக்கை பொறுத்தவரையும் Nifty வந்து 2.6% அண்ட் Sensex 2.7% வரையும் டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்லா செக்டாருமே 13 செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. மெயினாக வந்து pharma, PSU bank, IT, metal, consumer இதெல்லாமே வந்து 2% நியர்லி வந்து டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் Post Market report. இன்றைக்கி வந்து டாடா மோட்டார்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு, நியர்லி 2% ஹையில் இருந்துச்சு. அதாவது ஜேஎல்ஆர் வந்து அவங்க சைபர் அட்டாக் வந்து ரீஸ்டோர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துருக்குது. எல்என்டி ஷேர்ஸ் வந்து இன்றைக்கி நியர்லி 2% ஹையில் போயிருக்குது. அதாவது தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிட்டாங்க ஹைதராபாத் மெட்ரோஸோடைய டெப்டை. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எல்என்டிக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டு கிளியர் ஆகும் அப்படிங்கிறதுனால. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற Post Market report.
முக்கியமான நியூஸ் அப்படின்னு ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் வந்து பிசிஇ டேட்டா வருது ஈவினிங் 6 o'clock. Okay, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்கும் அப்படின்னா Market வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து குரூசியல் சப்போர்ட் அரவுண்ட் இருக்குது. 24,315 வந்து 24,500ங்கிறது major strong support, crucial support. இது வந்து லாஸ்ட் 4.5 மந்தோடைய லோ. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கலை, இந்த இடத்துல இருந்து சப்போர்ட் எடுக்காமல் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருது அப்படின்னா ஃபர்தராக மறுபடியும் வந்து ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த லெவல் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம். இந்த லெவலுக்கு போகும்போது இந்த 4.5 மந்த் லோவையும் பிரேக் பண்ணிட்டு போகுது அப்படின்னா நல்லாவே வந்து இன்னமும் இறங்குறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஒருவேளை இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகுதுங்கிற பட்சத்தில் 25,000 தான் இருக்கிற ஒரு ரெசிஸ்டன்ஸ். நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு 4 செஷன் தான். தேர்ஸ்டே அன்னைக்கு தசரா ஹாலிடே. அது மட்டும் இல்லாமல் கம்மிங் டியூஸ்டே அன்னைக்கு மந்த்லி செட்டில்மெண்ட் இருக்குது. ஸோ 2 டேஸ் தான் இருக்குது செட்டில்மெண்ட்டுக்கு. அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து லாங் அன்வைண்டிங் தான் நடந்திருக்குது. ஷார்ட் கவரிங் வரும்னா எதிர்பார்க்காதீங்க. Market டில் வந்து லாங் அன்வைண்டிங் தான். இருக்கிற பொசிஷன் எல்லாமே வந்து செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டுன்னு. இப்போ வந்து லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற புல்ஸுங்க, ஓகே இனிமேல் வேலைக்கு ஆகாது, Market இனிமேல் எந்திரிக்காது, ஏறாது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அவங்களுடைய ஹோல்டிங்ஸ்லாம் செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ Market வந்து பவுன்ஸ் ஆகும். அப்படி தான் இருக்குது சுச்சுவேஷன். ஏன்னா இந்த மாதிரியான ஃபால்லாம் வந்து ஹெவிங்க, ஹெவி ஃபால். ஓகே, அதாவது நம்ம எக்கனாமிக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, வந்துட்டு இருக்கிற நியூஸ் வந்து நமக்கு வந்து அவ்வளவு வந்து சாதகமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஸ் சகட்டு மேனி செல் பண்ணுறாங்க. இன்னமும் அவங்ககிட்ட வந்து 69 லட்சம் கோடிக்கு வந்து ஹோல்டிங்ஸ் வச்சுருக்கிறாங்க. ப்ரீவியஸ் வீக் வந்து 70 லேக் க்ரோர் அரௌண்ட் இருந்துச்சு. இப்போ வந்து 69 லட்சம் க்ரோர் அரௌண்ட் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்களே இன்னும் செல் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா Market அப்படியே இன்னும் நல்லாவே இறங்கும். பட் பார்க்கலாம், நம்ம கவர்மெண்ட் ஏதாவது ஆக்ஷன் எடுக்குதா. இப்போ வந்து யூஎஸில் வந்து ட்ரேட் டீல் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் அவுட்கம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவே Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்குது. இன்னும் 200 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்லாம் இருக்குது. இந்த சப்போர்ட்லாம் பிரேக் பண்ணுதா இல்லை இங்கேருந்து பவுன்ஸ் ஆகுதா அப்படிங்கிறது வர வாரத்தில் தான் நமக்கு வந்து தெரியும். ஓகே, இன்னும் ஃபர்தர் டெக்னிக்கல் லெவல்ஸ் எல்லாமே வந்து வீக்லி அனலைசஸ் ரிப்போர்ட்டில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.